Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் கங்கா காவேரி கிட்ட சீக்கிரமாக வெண்ணிலாவை குணப்படுத்துகிற வழியை பாரு, அப்படி குணப்படுத்தினாதான் விஜய் அந்த பொண்ணுக்கு தேவையானதை எதையாவது பண்ணி கூட்டிகிட்டு போய் ஹோம்லையோ இல்லை அவங்க சொந்தக்காரங்கக்கிட்டேயோ விடுறதா சொல்லியிருக்காருல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியும் இதை மனசில் வச்சுக்கிட்டு விஜய் கிட்ட போய் நம்ம ரெண்டு பேரும் அடிக்கடி வெண்ணிலா முன்னாடி ரொமான்டிக்காக நடந்துக்கிட்டோம்னா அவளுக்கு கண்டிப்பாக உங்கள் மேலே பொசசிவ்னஸ் வரும். முன்னாடி காலம், அதாவது நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக இருந்தீங்கல்ல, அந்த விஷயமெல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள ஞாபகப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சூப்பர் ஐடியா காவேரி அப்படின்னு சொல்லி இப்போது விஜயும் காவேரியும் ரொம்ப ரொமான்டிக்காக இருக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிறது, அதுவும் வெண்ணிலா கண்ணில் படணுங்கிறதுக்காகவே அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. இது வெண்ணிலா மட்டும் பார்த்தா பரவாயில்ல, ராகினி பார்த்து வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்னென்னமோ பிளான் பண்ணோம், ஆனால் இவங்க என்ன இவ்வளோ அந்யோன்யமாக இருக்காங்க அப்படின்ட்டு. கடைசியில் ராகினிக்கு அந்த கான்ட்ராக்ட் பேப்பர் கிடைச்சோ இல்லை கான்ட்ராக்ட் விஷயம் தெரிஞ்சோ தான் இவங்களை ஏதாவது டீஸ் பண்ணுவாங்க. மற்றபடி அவங்களுக்கு எந்த ஒரு துருப்புச்சீட்டுமே இல்லை இவங்களை டீஸ் பண்ணுறதுக்காக. இப்போது நம்ம வெண்ணிலா வந்து விஜயும் காவேரியும் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ஏன் டென்ஷன் ஆகுறாங்க, உங்களுக்கு நீ ஏன் டென்ஷன் ஆகுறன்னு உனக்கு புரியுதா அப்படின்லாம் சொல்லி பேச்சு கொடுக்குறாங்க காவேரி. வெண்ணிலா குணமாயிடுவாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சி.